மரணத்தை சுயமாக நாம் விரும்பலாமா? மரணத்தை தேடி நாம ஒரு முயற்சி எடுக்கலாமா? அல்லாஹுவே எனக்கு மரணத்தை தா என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யலாமா என்றால் இஸ்லாமிய மார்க்கத்தில் அதற்கு தடை உண்டு அன்பர்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் உள்ள ஒரு சம்பவத்தை பாருங்கள். கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரியில் ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி இரண்டாவது நபிமொழியாக நீங்கள் பார்க்கலாம். கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு கடுமையான வயிற்று வலி அவருக்கு. அதற்குரிய சிகிச்சை செய்து கொண்டிருக்கிற பொழுது தோழர்கள் அவர்களை பார்க்க வந்தார்கள். கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிற வாசகம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் எங்களை தடுத்திருக்காவிட்டால், என்ன தடுத்திருந்தார்கள்? யா அல்லாஹ் எனக்கு மரணத்தை தா, யா அல்லாஹ் எனக்கு மௌத்தை தா என்று மரணத்தை விரும்பாதே, மரணத்தை விரும்பி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யாதே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்காவிட்டால் நான் மரணத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்டிருப்பேன் என்று நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன ஒரு சம்பவம் புகாரிலே நீங்கள் பார்க்கலாம். குடும்ப விரக்தி பெற்றோர்களுக்கு சாதாரணமாக ஏற்படும். பிள்ளைகளின் மூலம் கஷ்டங்களும் துன்பங்களும் அடைகிற பொழுது இப்படி வாழ்வதற்கு பதிலாக சாகலாமே என்பார்கள். உண்டுமா இல்லையா? கஷ்டங்கள் வரும் பொழுது, துன்பங்கள் வரும் பொழுது எதையாவது குடித்து செத்து விடலாமா என்பார்கள். ஏதாவது ஒரு பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் வரும் பொழுது, உடல் ரீதியான தீராத ஒரு நோய் வரும் பொழுதெல்லாம் அந்த மரணத்தை நினைத்து பார்த்து இப்படியெல்லாம் வாழ்வதற்கு பதிலாக அல்லாஹுவே எனக்கு மரணத்தை தா என்று யாரும் கேட்காதீர்கள், அதற்கு அனுமதி இல்லை மார்க்கத்தில். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி உங்களுக்கு வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட வாசகத்தை பயன்படுத்தி கேட்க வேண்டும் என்கிற வழிமுறையையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்தார்கள். அந்த ஒரு வாய்ப்பை அல்லாஹ்விடத்திலே ஒப்படையுங்கள். வாழ்வதும் சாவதும், மரணமா வாழ்வா அல்லாஹ்விடத்திலே ஒப்படையுங்கள், நீங்கள் ஒன்றை தேர்வு செய்யாதீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். புகாரியில் ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்றாவது நபிமொழி. இந்த நபிமொழியில் பாருங்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வதாக இருந்தால் இப்படி பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹும்ம அஹ்யினி மா கானத்தில் ஹயாத்து ஹைரல்லி. அல்லாஹுவே, நான் வாழ்வது சிறந்ததாக இருந்தால் என்னை நீ வாழவையா அல்லாஹ். நான் வாழ்வது சிறந்ததாக இருந்தால் என்னை நீ வாழவையா அல்லாஹ். வதவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து கைரல்லி. அல்லாஹுவே, நான் மரணிப்பது சிறந்ததாக இருந்தால் என்னை நீ மரணிக்க செய்யா அல்லாஹ். ரெண்டை கேட்கிற உரிமை மட்டும்தான் நமக்கு உண்டு.
நாம மரணத்தை தா யா அல்லாஹ் என்று கேட்டு உடனே அந்த மரணம் வந்தால், இப்படி வைத்துக் கொள்ளுங்கள், அந்த மரணம் வந்தால் மறுமை நாளில் போய் நின்று கொண்டு பார்க்கிற பொழுது நன்மை குறைவும் தீமை அதிகமாகவும் இருந்தால் இன்னும் கொஞ்ச நாள் உலகத்தில் வாழ்ந்திருக்கலாமே, நிறைய இபாதத்துகளை செய்திருக்கலாமே, நிறைய கடமையான அல்லாஹ்வுக்கு பிடித்த காரியங்களை செய்திருக்கலாமே என்று மறுமை நாளில் கை சேதப்பட்டு எந்த பலனும் இல்லை. அல்லாஹுவே உலகத்திற்கு திரும்ப அனுப்பி நிறைய நற்கர்மங்களை செய்ய திரும்ப அனுப்பப்படவும் மாட்டார். ஆக இறை விசுவாசியை பொறுத்தவரையில் இந்த உலகத்தில் முடிவை எதிர்பார்த்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வது தடுக்கப்பட்டுள்ளது. இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். ஒரு சம்பவத்தை பாருங்கள் நண்பர்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஒரு நபித்தோழரை பார்ப்பதற்காக வேண்டி சென்ற ஒரு சம்பவம். அந்த நபித்தோழர் கோழி குஞ்சு இருக்கிறது அல்லவா, அந்த கோழி குஞ்சை போல நோய்வாய்ப்பட்டு மிக சுருங்கி கிடக்கிறார். திடகாத்திரமான தோழர். அவரை பார்த்தவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹுவே நீயே பெரியவன் என்றார்கள். அந்த தோழரை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கேட்டார்கள், தோழரே, உங்களுக்கு இந்த நிலைமை வருவதற்கு என்ன காரணம்? அல்லாஹ்விடத்தில் ஏதாவது வேண்டி விரும்பி நீங்கள் பிரார்த்தனை செய்தீர்களா? அந்த தோழர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹ்விடத்தில் ஒரு பிரார்த்தனை செய்திருக்கிறேன். என்ன பிரார்த்தனை? யா அல்லாஹ், நான் செய்த பாவங்களுக்காக வேண்டி மறுமையில் என்னை நீ தண்டித்து எனக்கு நரக வேதனை தராதே, தருவதாக இருந்தால் உலகத்திலே தா என்று நான் கேட்டேன் யா ரசூலல்லாஹ். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது என்ன துவா? பாவத்திற்காக பரிகாரம் தேடி மன்னிப்பு தேடுவதற்கு பதிலாக யா அல்லாஹ் எனக்கு அங்கே கொடுக்க வேண்டிய தண்டனையை இங்கேதான் என்று கேட்கிற உரிமை உங்களுக்கு எப்படி வந்தது? அல்லாஹ் கொடுத்தால் தாங்குகிற சக்தி உங்களுக்கு உண்டுமா? அல்லாஹ் தஆலா மறுமையில் கொடுக்கிற தண்டனையை உலகத்தில் கேட்கிற முறை நல்ல முறையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தார்கள். கண்டித்து விட்டு சொன்னார்கள், துவாவை மாற்றியவன் சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூத்தி ஒன்றாவது வசனம், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார். யா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும் எங்களை சிறப்பாக வாழவை, நரக நெருப்பிலே இருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக என்கிற துவாவை ஓதுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி இருந்த அந்த தோழர் இந்த துவாவை ஓதிய பிறகு ஆரோக்கியம் பெற்று உலகத்தில் வாழ்ந்தார்கள் என்று ஹதீசுகளை பார்க்கிறோம் அன்பர்களே. இதெல்லாம் எதை நமக்கு உணர்த்துகிறது? இந்த உலகத்தில் கஷ்டங்கள் துன்பங்கள் வரும் பொழுது அல்லாஹ்விடத்திலே வேண்டாத வாசகங்களை சொல்லி கேட்க கூடாது. அல்லாஹ் தண்டனைகளை இறக்கினால் தாங்கவும் முடியாது.
அல்லாஹ் தண்டனைகளை இறக்கினால் தாங்க முடியாது. யா அல்லாஹ், நான் பாவம் செய்தேன், ஒத்துக்கொள்கிறேன், நான் நான் மறைக்கவில்லை. உன்னை தவிர என்னுடைய பாவத்தை வேறு யாருதான் மன்னிக்க முடியும்? நான் ஆதமுடைய மகன், எனது தந்தையே பாவம் செய்து சொர்க்கத்திலே இருந்து வெளியேற்றப்பட்டவர், அவருடைய சந்ததிகளில் வந்தவன் நான். அவரையே சைத்தான் விடவில்லை என்பது என்னை விடுவானா? பாவம் செய்தேன், ஒத்துக்கொள்கிறேன், நான் மறைக்கவில்லை. எனது பாவத்தை, அந்த பாவத்திற்குரிய பரிகாரத்தை, பாவத்தை சொல்லி உன்னிடத்தில் நான் பரிகாரம் தேடுகிறேன். யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை நீ மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவது இறை விசுவாசியுடைய பண்பே தவிர, அல்லாஹுவே நான் பாவம் செய்திருக்கிறேன், மறுமையில் என்னை தண்டிப்பதாக இருந்தால் உலகத்திலே தண்டனை செய் என்று அல்லாஹுவை நிர்பந்தப்படுத்துவது தவறு.